அந்த குடும்பம் சாதாரண இல்லை. அந்த குடும்பம் நிறைய பேர் சித்தப்பா அது ஆக்ட்னா சாதாரண கேப்டன் இல்லை. அவர் நிக்க வச்சா யாரும் நிக்க முடியாது. அவ்வளவு கொடூரமான ஹேண்டிகேப்டர். அவரு தமிழரசங்க அப்பா காப்பாத்தினாரு. தமிழர் தமிழர் அப்பாவும் இதே மாதிரி பிரச்சனையில இறந்துட்டாரு. அதனால நீ தமிழரசன் தான் அந்த குடும்பத்தை காப்பாத்திருப்பான், அவனும் இல்லை. அதனால நம்ம அந்த குடும்பத்துக்கு இழப்பீடு வேணும். அதே போலதான் அந்த விஜய் விஜய் கணபதி மருத்துவமனையில இருக்கிறான். அவன் குடும்பத்துக்கு நிவாரணம் வேணும். அவன் குடும்பத்துக்கு அந்த வேலை, அரசாங்க வேலை வேணும். அவன் குடும்பத்துக்கு அரசாங்கம் உதவி பண்ணணுன்றதுதான் நம்ம உண்மையான நியாயமான ஒரு அமைதியான ஒரு நோக்கமா இதை கடைபிடிக்கணும். அது என்ன, இதுதான் நம்மளுடைய நோக்கம். அரசாங்கத்தை விமர்சனம் பண்றது நமக்கு நோக்கம் இல்லை. அதே போல அதிகாரிங்க நமக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரே வருத்தம் என்னன்னா, எங்க ஒரு பிரச்சனைனாலும் முதலமைச்சர் உடனடியா அந்த குடும்பத்துக்கு ஒரு நிவாரணத்தை அறிவிப்பாரு, உடனடியா அந்த அந்த குடும்பத்துக்கு அரசு வேலைன்னு அறிவிப்பாரு. ஆனா இது வரைக்கும் முதலமைச்சர் அறிவிக்கலன்றதுதான் வேதனை. இது முதலமைச்சருக்கு கலெக்டர் மூலியமா போயிருக்கா இல்லையான்றது தெரியல. ஆனா மேடத்துக்கிட்ட, கலெக்டர் மேடத்துக்கிட்ட நேற்று பேசுறேன், இன்னைக்கு காலையில பேசியிருக்கேன், எஸ்பி சார் கிட்ட பேசியிருக்கேன். கட்டாயம் இதை நல்ல நோக்கத்துக்காக எடுத்து போறோம், எங்களுக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பத்து மேல அக்கறை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செய்து வந்திருக்கிறவங்க எல்லாரும், இப்ப யாதவ யாதவ தலைவர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. அது வரைக்கும் பெண்கள் ஒரு பக்கமாகவும் நடுவுல பெண்கள் அமைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு இரண்டு பக்கமும் ஆண்கள். அப்படியே அமைதியா உட்காருவோம், அங்க பேசுவோம். யாரும் எந்த காரணம் கொண்டும் ரோட்டுக்காக நம்ம போகக்கூடாது. தயவு செய்து உங்களை கையெழுத்து கும்பிடுறது என்னன்னா, நம்ம நோக்கம் நிறைவேறணும். துடிச்சவன் இது இப்படி ஆயிட்டா அத அவனுக்கு நிவாரணம் வேணும்னு அங்க சொல்லியிருக்காரு. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நிவாரணமும், அதே மாதிரி மருத்துவமனையில் இருக்கிற அவனுக்கு பத்து லட்சம் நிவாரணமும், அவங்க குடும்பத்துல அரசு வேலைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்கு மட்டும்தான் நம்ம அனைவரும் போராடுறோம். அதே போல அந்த தவறு பண்ணவங்களுக்கு சட்ட ரீதியா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குது காவல்துறை எல்லா வகையிலையும் சப்போர்ட்டா இருக்கிறது. நம்ம எல்லாரும் பண்றோம், அது நடக்கும். அதனால தயவு செய்து எல்லாரும் வந்திருக்கிற தலைவருங்க, வந்திருக்கிற சகோதரர் எல்லாரும் இரு பக்கமா அமர்றோம். பெண்களுக்கு தொந்தரவு இல்லாம இரு பக்கமா அமர்றோம். ஏன்னா நான் வரதுக்கு முன்னாடியே கூட நம்ம வைஸ் சேர்மன் ஜீவனண்ணே, நம்முடைய ஒருங்கிணைந்த அமைப்பு செயலாளர் நம்முடைய மாவட்ட தலைவர் தலைவர் சுப்பிரமணியன் முன்னாள் வைஸ் சேர்மன் கிட்ட, அதே போல முன்னாள் மாவட்ட செயலாளர் சரவணன் இருக்கிறாரு, அந்த மாவட்ட செயலாளர் சண்முகன் வந்துக்கிறாரு, ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாம் வந்துக்கிறீங்க, எல்லா பொறுப்பாளர்களும் வந்துக்கிறீங்க.
சொல்லுங்க இல்லை இங்கே தான் மீட்டிங் தான் வா. வந்து ஏன்னா இடம் கிடக்கு பார்த்து பார்த்து போட்டு உள்ள வாட்டப்படாது. ஆ அப்படி ஆனால் இது ஸ்கூலுக்கு எதனா கூட இது டவுன் காஸ்டில் ரோட்லேயே ஆனால்
அந்த நம்ம எல்லாருடைய அந்த அணுகுமுறையும் காவல்துறையும் பொதுமக்கள் பார்த்து என்ன சொல்லணும்னா, அதே நல்ல முறையோட ஒரு திட்டமிட்டு மக்களுக்கு பாதிப்பு இல்லாம பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போராடுன்ற நோக்கம் வரணும்.
ஆ எதனா ஓரம் இருக்குப்பா. பரவாயில்ல நான் சரி சரி சரி
தயவு செய்து இருபுறமும் அமருங்க. யாதவ தலைவர்கள் வர்றாங்க, அவங்களோட இணைஞ்சு அதுக்குள்ள நம்ம கலெக்டர் மேடம் சொல்லியிருக்காங்க, நல்ல முடிவு சொல்றோம், முதலமைச்சருக்கு தெரியப்படுத்துறோம், முதலமைச்சர் நல்ல முடிவு சொல்லுவாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக காக்கிறோம் இல்லையா? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரு நான் ரோட்டுக்கு போவேன் இங்க போவேன்னா அவங்க தான் போகணுமே தவிர மீதி யாரும் போக மாட்டோம். ஏன்னா நம்ம நோக்கம் அது இல்லை. நம்ம நோக்கம் அரசாங்கத்தை திட்டுறது இல்லை. நம்ம நோக்கம் நமக்கு தேவையான பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அத்தனையும் தேவையான விஷயங்களை முதலமைச்சர் அறிவிக்கணும். இப்போ காவல்துறையில இருக்கிற கீழ் லெவல் அதிகாரிகளோ அல்லது ரெவன்யூ துறையில இருக்கிறவங்களோ அறிவிச்சுட்டாங்கன்னா அது நடக்குமோ நடக்காதோ, ஆனா முதலமைச்சர் அறிவிச்சுட்டா நூறு சதவீதம் நடக்கும். அதுக்காக தான் போராடுறோம். அதுக்காக தான் நேத்து முந்தினேத்து தொடர்ந்து வந்துக்கிற உங்களுக்கெல்லாம் எல்லா காலத்திலையும் அந்த குடும்பம் அந்த கிராமம் எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். அதே மாதிரி இது நம்முடைய நோக்கமா நம்மளா போராடல, அதை முக்கியமா சொல்ல வர்றேன். ஏன்னா முந்தினேத்து இரவு நம்ம எல்லாம் போனோம். எங்க போனோம்? நெல்வாய்க்கு போனோம். அந்த பாதிக்கப்பட்ட அந்த அம்மா, தமிழரசனுடைய அம்மா ஆயா, அவங்களுடைய உறவினர் சண்முக அவரு செல்வராஜ் எல்லாரையும் கூப்பிட்டு பேச என்ன சொன்னா, இத அமைதியான முறையில காவல்துறைக்கு போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அடக்கம் பண்ணலாம்னு சொன்னோம். அது அவங்க சொன்னது என்னன்னா, இவ்வளவு நாள் எங்களுக்கு ஒத்துழைச்சிங்க, நாங்க நன்றி சொல்றோம். அவங்களும் அந்த நெல்வாய் கிராமத்தில் இருக்கிறவங்க ஒட்டு மொத்தமா ஒன்னா இணைஞ்சு சொன்னாங்க என்னன்னா, நீங்க எங்களுக்கு இழப்பீடு வேணும், எங்க வீட்டுல வேலை வேணும், எங்களுக்கு உதவி பண்ணி எங்களோட அமைதியா போராடுறதுன்னா போராடுங்க, ஆனா எடுத்து போட்டுட்டு எங்க குடும்பத்தை நடுரோட்டில் விட்டுறாதீங்க, எங்களுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு கேட்டு போராடணுங்க. முதல்ல நம்ம இல்ல, அவங்க குடும்பம். அவங்க குடும்பம் அப்படி கேக்குறப்போ, நம்ம சின்ன அன்புமணி அப்படி கேக்குறப்போ, அதுக்காக நம்ம போராடி பெற்று தர வேண்டியது நம்ம எல்லாருடைய அந்த எல்லாருடைய எண்ணம்.
ஒரே ஒரு ஒன்று சார், சுப்பிரமணியம் ஒரு பாஞ்சு வருஷம் இருந்தாரு. வடகலை மணி ரெண்டு ஒன்று நிமிஷங்க. முதல்ல ஒன்று மணி என்ன இருந்தாரு பாத்தியா?
ஜானகிராமன் பிறகு ரெண்டு ஜானகிராமன் நேமுராயிரம்
ராஜேந்திரன் ரெண்டாயிரம்
நேமுராயிரம் ஜானகிராமன் ஆளு.
லைவ் போயிட்டு இருக்காங்க.
ஆ பிஸ்கட் ஆசைப்பட்டு அந்த இது பேனர் ரெடி ஆகிறேன். கட்டினா மற்றவங்க மற்றவங்க
போ தலைவா, கட்ட மாட்டேன். ரெண்டு பேரும் போங்க தலைவா, போயிட்டு கட்டுங்க தலைவா.
இந்த பந்தல் போட போறாங்க, பந்தல் போட்டு கட்டிங்களா? அதான் சொல்லிக்கிறேன். அப்படியே அப்படியே.
ஆ.
சாப்பிடல இல்லையா?